ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சேடாக இருக்கேங்க. எனக்கு உடம்பு சுத்தமாக முடியல. இப்போ தான் நானும் அக்காவும் வெளியே போயிட்டு வந்தோம். எங்கே போனோம் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டு நாள் வீடியோவாக தான் வரப்போகுது. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியோடைய ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சு கொடுத்தேன் அப்படின்றதும், அதுக்கப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி இங்கே புளிச்சக்கீரை கிடைச்சதை வச்சு நான் எப்படி புளிச்சக்கீரை கடைஞ்சேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்கு சுத்தமாக உடம்பு முடியல. நான் வீட்டுக்கே போகல, வண்டி அங்கே நிறுத்திட்டு வந்து கம்முன்னு உக்காந்துட்டேன். அக்கா வந்து எனக்கு முடியல அப்படின்னோடனே துமைச்சாப்பியோன்னு கஷாயம் போட்டு டீயில் வந்து இஞ்சி அதுக்கப்புறம் என்னென்னவோ போட்டு உடம்பு முடியல அப்பப்போ இந்த மாதிரி ம் பிரியாணியில் அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்னவோ போட்டாங்க. ரொம்ப எனக்கு உடம்பு வர வர ரொம்ப முடியல. வீட்டில் வந்து சாப்பாட்டில் இந்த மாதிரி அரிசியில் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுலேருந்து சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது இது டீ இல்லை, ஒரு கஷாயம் சரிங்களா, இந்த கஷாயத்தை நான் ரெடி பண்ணி தரேன், நீ குடியே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நான் அன்றைக்கி சொன்னது தான், உடம்பு ரொம்ப வளவளன்னு இருக்குது, ஒரு மாதிரி பண்ணுது, என்ன பண்ணுதுன்னே தெரியல. மாமா கிட்ட கூட சொன்னேன், போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் அரிக்காக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணியாரம் தான் செய்ய போகிறேன். இது வந்து அரிசி மாவு தான். அரிசி மாவில் வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நான் வந்து அரிக்காக சின்ன சின்னதாக ஊற்ற போகிறேன். என்கிட்ட வந்து பணியார சட்டி இருக்கிறதுனால இப்போ வந்து கழுவி பணியார சட்டியை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அரி இதை பார்க்கும்போது வந்து எனக்கு வேணாம், நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று மட்டும் சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்றைக்கி என்ன அவன் சொன்னான் அப்படின்றத ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், மூடி போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அதை திருப்பி எடுக்கிறேன். அரிக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து நான் இது தான் கொடுத்து அனுப்பிச்சேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அரிக்கு தினமும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கறது ஸ்கூலுக்கு டிஃப்ரெண்ட்டாக. அரி வந்து அவங்க மிஸ்ஸுக்கும் இதை கொடுத்துருக்கான். அவன் மட்டும் சாப்பிட்டது இல்லாமல் அவங்க மிஸ்ஸுக்கும் கொடுத்துருக்கான். இப்போ அரிக்கு வந்து நம்ம பேக் பண்ணியாச்சு. அரிக்கு ஸ்கூல் வேனுக்கு சாப்பிட்றது, அரிக்கு சாப்பிட கொடுத்துட்டு அரியை வந்து ஸ்கூல் வேனை ஏற்றி விட வேண்டியதுதான். பாருங்கள் சார் எப்படி மூஞ்சி மேலே கையை வச்சிட்டு இருக்காருன்ட்டு, எவ்வளோ சோகமாக இருக்கார் பார்த்தீங்களா.
இப்போ வந்து நான் எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை பறிக்கிறதுக்கு தான். வாங்க போய் புளிச்சக்கீரை பறிக்கலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ, சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தெரிஞ்ச அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். மாமாவுடைய ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். மாமாவுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருந்தேன் நான். அவங்க ஒய்ஃப் மட்டும் அண்ணா தமிழ்நாடு போயிட்டாங்க, அதனால் போயிருந்தேன் நான். போயிட்டு அவங்க வீட்டில் புளிச்சக்கீரை இருந்தது பார்த்தீங்களா? அவங்க வந்து இந்த மாதிரி அறுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், இல்லை இல்லை இப்படி அறுக்காதீங்க, பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் நான் எப்படி வந்து ஒவ்வொரு இலையாக வந்து பறிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பிடிக்கும் புளிச்சக்கீரை, யாருக்கு தான் பிடிக்காது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லு பார்ப்போம். புளிச்சக்கீரை வந்து நான் பறித்து அதுக்கப்புறம் அவங்க பையன்தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தானே. எப்படி எடுத்திருக்கான் பாருங்களேன். நான் ஏன் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து அங்கே அந்த லாங்குவேஜில் பேசுனதுனால ஒரு சில பேர் வந்து புரிய மாட்டேன்னுது, நீங்கள் வந்து தமிழ்லே பேசுங்க அப்படின்னதுனால வந்து நான் வந்து தமிழ்லேயே பேசிகிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து பேர் கேட்டுகிட்டு இருந்தேன் நான், இதுக்கு இங்கே என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அளவுக்கு நான் அரி மட்டும் தானே கொஞ்சமாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இந்த புளிச்சக்கீரையை பறிச்சுட்டு அங்கேருந்து அதுக்கப்புறம் தம்பி என்ன பண்ணான்னா உட்காந்தி ஒரு இடத்த உட்காந்தி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அந்த அக்காவுடைய பையன் தான் வீடியோ எடுத்தான். அதுக்கப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, அதுக்கப்புறம் போயிட்டு சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருந்தான். இது வந்து இந்த ஊரில் வந்து பொரியல் பண்ணுவாங்க, உருளைக்கிழங்கு கூட அரைச்சி ஊற்றி இதை பொரியல் பண்ணுவாங்க. அப்படி தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு இதை செய்ய தெரியும். நம்ம புளிச்சக்கீரை கடையிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இங்கே வந்து கடைஞ்சி சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் பாருங்கள் எங்கே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவன் என்ன பண்ணான், வீடியோ எடுக்க ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அவன் அந்த பக்கம் போய் இருக்கிற எல்லாத்தையுமே சுற்றி காமிச்சு வீடியோ எடுத்திருக்கான் அப்படின்றத இப்போ பாருங்கள். அவன் அந்த அவருக்கு நிறைய வந்து அந்த ஹீரோ ஆகணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டு போலக்குது. பாருங்கள் அந்த செடியை என்ன என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா அந்த குட்டி பையன். நானும் அந்த அக்காவும் பேசிகிட்டு இருந்ததுனால தான் இப்போ இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம். ஏன்னா அப்புறம் இல்லைன்னா உங்களுக்கு புரியாது இல்லை நாங்கள் என்ன பேசணும் அப்படின்றது. அதுக்காக தான் கொஞ்சமாக மட்டும் கீரை எனக்கு அரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் நான் கீரை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் தம்பி வந்து அவங்க வீட்டில் என்னென்ன செடிங்கெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தான். வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் என்ன என்ன நானும் இப்போ உங்கள் கூட சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். பப்பாளி எப்படி எடுத்திருக்கான் பார்த்தீங்களா அவன் எடு ஐயோ எனக்கே சிரிப்பாக இருக்குது. அவன் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறத பாருங்களேன். அந்த பப்பாளியை என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்து வச்சுருக்கான் பாருங்க, குட்டி பையன் எடுத்தது. அதுக்கு அடுத்தது என்ன காட்டுறான் என்ன காட்டுறான் கத்திரிக்காய். அதுக்கு அடுத்தது கத்திரிக்காய் செடியை காமிக்கிறான். அதுக்கு அடுத்தது என்னது, இதுவும் கத்திரிக்காய் செடி தான். அதுக்கு அடுத்தது பார்க்கலாம் இருங்க. வாழை மரத்தை சுற்றி காமிக்கிறான், மேலே வானத்தெல்லாம் காமிக்கிறான்.
அடுத்தது பச்சை மிளகா. எவ்வளோ அழகாக க்யூட்டாக எடுத்திருக்கான் பாருங்களேன், வீடியோ சூப்பராக எடுத்திருக்கான்ப்பா. பார்த்தீங்களா? என்ன இதுக்கு நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு என்ன வாய்ஸ் ஒரு கொடுக்குறதுனே தெரியல. எனக்கு சிரிப்பாக இருக்கு அவன் வீடியோ எடுத்திருக்கிறத பார்த்து. எவ்வளோ அழகாக, ஆனால் அழகாக எடுத்திருக்கான்ப்பா. உண்மையாக சொல்லப்போனால் சூப்பர். என்ன எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது சூப்பராக இருக்குது. பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த கோழிலாம் அவங்க வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் நான் அரியும் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பறிச்சுட்டு வரும்போது நான் என்ன பண்ணேன்னா, இந்த அக்கா வீட்டுக்கு வரும்போது இந்த தம்பி சைக்கிளை வாங்கி தான் நான் ஓட்டிக்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போகிற வழியில் புளிச்சக்கீரை பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஹீரோவை பார்ப்போமா? நம்ம ஹீரோ யார்? நம்மளுடைய குட்டி ஹரி தான். அங்கே பாருங்கள். ஐயோ சிலுமிஷங்க, நிறைய சேட்டைங்க இப்போலாம் வர வர. அங்கே பாருங்கள். ஐயையோ அம்மா நான் சாவியை அவங்க வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொன்னான். ஆனால் சாவி கையில் தான் எடுத்துகிட்டு வந்தான். ஸ்டைலில் வந்து நான் புளிச்சக்கீரை செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், புளிச்சக்கீரை கழுவி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, ரெண்டு தக்காளி மட்டும். ரெண்டு தக்காளி போடக்கூடாது, ஒரு தக்காளி தான் போடணும். இதெல்லாம் போட்டு நான் எப்படி புளிச்சக்கீரை செய்கிறேன் அப்படின்ட்டு புளிச்சக்கீரை கடைகள் செய்ய போகிறேன் அப்படின்றத காட்டுறேன். செம்மையாக இருக்குது. ஐயையோ ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இதெல்லாம் பிடிச்சது எனக்கு புளிச்சக்கீரை. எங்கே பறிச்சுட்டு வந்தேன்றதையும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன், என் அப்பா எப்படி செய்வாரோ அந்த மாதிரி நான் செய்ய போகிறேன். வாங்க. என்ன ஒன்று தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் இல்லை, பரவாயில்ல, நல்லெண்ணெயில் தாளித்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அவிச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் நாலே நாலு வெந்தயம் தாங்க போட்டிருக்கேன். இதை வறுத்து எடுத்துடலாம். இந்த பக்கம் கீரை வந்து வடிகட்டணும், எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். இதை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டேங்க, அவ்வளோதான். இப்போ புளிச்சக்கறி அரைச்சி அதில் ஊற்றி எடுத்து ஆஃப் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் பாருங்கள், புளிச்சக்கீரைக்கு தாளித்து வச்சாச்சா. இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு ஓட்டி எடுச்ச எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த இதுவில் தாளித்து வச்சுருக்கிறதுல ஊற்றிடலாம். பார்த்தீங்களா, என்னுடைய ஸ்டைல் புளிச்சக்கீரை நான் ரெடி பண்ணிட்டேன். பட் ஆனால் இங்கே வந்து பெருஞ்சீரகம் இதெல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா பெருஞ்சீரகம்லாம் வறுத்து போட்டு அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது யாரும் என்னதுன்னு நினச்சிக்காதீங்க. பச்சை மிளகா, காஞ்ச மிளகா சூப்பராக அரைச்சிட்டேன். சாப்பிடும்போது இப்போ நான் அரி சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது பார்க்கலாம், சரிங்களா? என்ன அரி சொல்கிற? என்ன சாமி?
இந்த பம்பரத்தை வந்து நான் தெரியாதனமாக ஒன்று மேலே ஒன்று சுற்றி காமிச்சிட்டாங்க, சரிங்களா? இந்த பெருசு, அதுக்கு அடுத்தது இது, அதுக்கு அடுத்தது அது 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 இதெல்லாம் வந்து வச்சு மேலே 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 வச்சு சுற்றி காமிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த மாதிரி எனக்கு சுற்றி விடு திரும்ப அப்படின்றான். சரி சாப்பிட்றா, சாப்பிட்டு செய்யலாண்டா அப்படின்னா இல்லை, செஞ்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க.
வேண்டாம் வேண்டாம், எப்ப சரி
இந்த பைய புள்ள ரொம்ப சேட்டை பண்ணுது.
இரு சுத்தணும்.
யாராவது அரிய தத்து எடுத்துக்கிறீங்களா?
அம்மா தட்டு எடுத்துக்கிறீங்க.
எடுத்துக்கோங்க. கறிக்கும் சாப்பாடு போட்டுட்டோங்க. எனக்கு சாப்பாடு உருளைக்கிழங்கு பொரியல், அரிக்கு வந்து சாப்பாடு அந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேங்க.
மா
ம் வரேன் இரு வரேன் இரு.
என்னம்மா என்ன பா என்ன பார்க்குற?
டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
லே ஆஃப் பண்ணுமா? வீடியோ ஆஃப் பண்ணா.
நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உப்பு போட்டால் உண்மையாக நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கு. உப்பு மட்டும் போட்டால் சூப்பராக இருக்கும். சரி நாங்கள் சாப்பிட்றோம். பாய். வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். பார்த்து பத்திரமா இருங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.